நம்ம வாங்கி வச்சிருக்க ஆட்டுக்காலை ஒரு 3 or 4 times நல்லா வாஷ் பண்ணிட்டு குக்கர் வச்சு எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் சோம்பு போடணும். சோம்பு போட்ட பிறகு 2 வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கி விடணும். வதக்கி விட்ட பிறகு 2 பச்சை மிளகா, கொஞ்சம் கறிவேப்பிலை, அப்புறம் பார்த்தீங்கன்னா வீட்டிலேயே அரைச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட் விழுது போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா தக்காளி போட்டு, தக்காளி பார்த்தீங்கன்னா 2 தக்காளி பொடியாக கட் பண்ணி போட்டு நல்லா வதக்கி விடணும். வதக்கி விட்ட பிறகு கொஞ்சம் உப்பு சேர்க்கணும். உப்பு சேர்த்துட்ட பிறகு நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க ஆட்டுக்காலை போட்டு நல்லா வதக்கி விடணும். வதக்கி விட்ட பிறகு பார்த்தீங்கன்னா அப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள், கரம் மசாலா தூள் போட்டு சில்லி பவுடர், அப்புறம் பார்த்தீங்கன்னா வீட்டிலே ரெடி பண்ணி வச்ச குழம்பு மசாலா தூள் ஒரு 3 கரண்டி போடணும். 3 கரண்டி போட்டு நல்லா வந்து கிண்டி விடணும். கிண்டி விட்டுட்டு 3 சொம்பு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ண பிறகு வந்து விசில் போட்டு ஒரு 10 விசில் வரணும். 10 விசில் வந்த பிறகு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 4 தேங்காய் பத்தை எடுத்து மிக்ஸி அரைச்சிட்டு தேங்காய் விழுது எடுத்து ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு 5 மினிட்ஸ் வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சு மறுபடியும் கொதிக்க விடணும். கொதிக்க விட்ட பிறகு சுவையான ஆட்டுக்கால் குழம்பு ரெடி. ஹலோ மக்களே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீடியோ அக்கா தம்பி சேனல்ல வரும், நீங்க மிஸ் பண்ணாம பாருங்க. ஓகேவா? Welcome.
Hello மக்களே, இவ்வளோ நேரம் எங்கள் அக்கா சொல்லிட்டு இருந்த எல்லா இன்க்ரீடியன்ஸும் உங்களுக்கு எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க, அதை ஆல்ல போடுங்க. அப்பதான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு டிங்கு டிங்குன்னு வரும். Thank you.